அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய தொழில் வியாபாரம் ஆலமரம் போல் வளர்ச்சியடைந்து பலவிதமான வருமானங்கள் வந்து சேரவும் ஆலமரம் போல் தலைத்து ஓங்கவும் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகார முறை பற்றிய காணொளி தான் இன்றைய காணொளி. இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமக்கு வளர்பிறை நாளில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் மிகவும் நல்லது. அந்த செவ்வாய்க்கிழமையில் நன்றாக ஓங்கி வளர்ந்த பழைய ஆலமரத்தின் அடியில் இருக்கக்கூடிய மண் ஒரு பிடி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மண்ணை எடுத்த பிறகு ஆலமரத்தின் விழுதினை நகம் படாமலும் கத்தி போன்ற கூர்மையான ஆயுதங்களை கொண்டு நறுக்காமலும் கைகளால் ஒடித்து சிறிதளவு எடுத்துக்கொண்டு வந்துவிட வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொண்டு வந்த அந்த மண் மற்றும் ஆலமரத்தின் விழுது ஆகிய இரண்டையும் ஒரு சுத்தமான மஞ்சள் துணியில் வைத்து கட்ட வேண்டும். அவ்வாறு கட்டிய பிறகு அதற்கு மேல், அதாவது கட்டிய மஞ்சள் துணிக்கு மேல் சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். சந்தனம் குங்குமம் வைத்த பிறகு அதை ஒரு சிறிய மண் குடுவை அல்லது கண்ணாடி பாத்திரத்தில் உள்ளே வைத்துவிட்டு அந்த பாத்திரத்தின் மேலே ஒரு எலுமிச்சம்பழம் வைக்க வேண்டும். அவ்வாறு வைத்த அந்த பாத்திரத்தை உங்களுடைய தொழில் அல்லது வியாபாரம் நடக்கக்கூடிய இடத்தின் மிக முக்கியமான பகுதியில், அதாவது பலரும் வந்து பார்க்கக்கூடிய இடத்தில் அல்லது உங்களுடைய தனிப்பட்ட அறையில் வைத்துவிட்டு அதை தினமும் தொட்டு வணங்கி நீங்கள் உங்களுடைய தொழில் வியாபாரத்தை தொடங்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வளர்ச்சி என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆலமரம் போல் உங்களுடைய வியாபாரமானது பல கிளைகளுடன் பறந்து விரிந்து பல வழிகளில் உங்களுக்கு பணத்தை பெருக்கித் தரும். இந்த ஆலம் விழுது மற்றும் மண் ஆகியவற்றை மாதம் ஒரு முறை மட்டும் மாற்றினால் போதும். அவ்வாறு தொடர்ந்து நீங்கள் முழு நம்பிக்கையுடன் செய்து வரும் பொழுது உங்களுடைய வியாபாரமானது ஆலமரம் போல் வளர்ந்து படர்ந்து பல விதங்களில் உங்களுக்கு வியாபாரம் பெருகி நல்வாழ்க்கை அமையும்.